நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜகணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் எதை எடுத்தாலும் எல்லாத்துக்குமே ஒரு நல்ல நேரம் வரணும் அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனா உண்மையிலேயே இதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல நேரம். உடைக்கப்பட்ட கதவுகள் திறந்து விடப்படுகின்றன. உங்களுடைய வாழ்க்கையும் வாய்ப்புகளும் கண்டிப்பா விருச்சிக ராசியில பிறந்த உங்களுக்கு விதி நிச்சயமாக மாறப்போகிறது. காரணம், அந்தணன் என்று சொல்லக்கூடிய குருவனுடைய vakram, அதுவும் ஏழாம் வீட்டில் நின்று நடக்க போகுது. அந்த குருவனுடைய வக்ரத்தினுடைய பலன்களை தான் இன்றைய பதிவுல பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல் விருச்சிக ராசியில பிறந்த உங்களுக்கு சனிவனுடைய வக்ர பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆளுன்ற ஆப்ஷனை தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். விருச்சிக ராசியில் பிறந்த நண்பர்களே, விருச்சிக ராசி இந்த 2024 விருச்சிக ராசிக்கு ஒரு நன்மைன்னா ஏழரை சனி பிரச்சனை உங்களுக்கு கிடையாது. ராகு கேதுகளுடைய தொந்தரவும் உங்களுக்கு கிடையாது, உங்களோட ராசியில கிடையாது. குரு பகவான் மட்டும் ஏழாம் வீடான ரிஷபத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த குரு பகவான் அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி vakram அடைகிறார். 2025 பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரை வக்ர நிலை தொடர்கிறது. வக்ரம்னா ஒரு கிரகம் பின்னோக்கி நகர்ந்து போகத்தான் vakram சொல்றோம். ஸோ குரு பகவானால் யாருக்கெல்லாம் ஒரு நன்மை நடந்ததோ அந்த நன்மையில சற்று மாறுதல் ஏற்படும் அப்படின்னு அர்த்தம். ஸோ சுப குரு பகவான் தன்னுடைய இயல்பான குணத்தை மாத்த போறாருன்னு அர்த்தம். வக்ரம்னா அந்த கிரகம் பின்னோக்கி நகர்ந்து போகும். ஆனா இந்த தடவை ரிஷபராசியை விட்டு அவர் விலகல, ராசிக்குள்ளேயே vakram அடைகிறாரு. நட்சத்திரம் மட்டும்தான் மாறுறாரு. மிருகசீரிஷ நட்சத்திரத்திலிருந்து பின்னோக்கி நகர்ந்து ரோகிணி நட்சத்திரத்துக்கு வரப்போறாரு. ஸோ இந்த நிலைப்பாடுகள்ல கிட்டத்தட்ட ஒரு 115 நாட்கள் குருவனுடைய vakram என்பது இருக்க போகுது. அதுவும் ஏழாம் வீட்டுல நடக்குது. ஸோ விருச்சிக ராசியில பிறந்த உங்களுக்கு எந்த மாதிரியான பலனை கொடுக்க போறாரு? முதல்ல இந்த குருவான் எப்படிப்பட்டவர்? அதாவது உங்களுடைய விருச்சிகத்திற்கு இரண்டாம் வீடான தனுசுக்கும் ஐந்தாம் வீடான மீனத்திற்கும் அதிபதி தான் குரு பகவான். ஸோ 2க்கும் 5க்கும் உரியவன் 7ல vakram அடைந்திருக்கிறார். ஸோ பலன் எப்படி இருக்க போகுது? ஏற்கனவே சனிவன் vakram. ஸோ சனிவனுடைய வக்ரத்தினால சனி பார்வையிலிருந்து நீங்க கொஞ்சம் தப்பிச்சிருக்கீங்க. இப்போ குருவான் vakram. ஸோ என்னென்ன நிலைப்பாடுகள் நடக்க போகுது? முதல்ல எதிர்பாராத காதல் திருமணம் நடைபெற போகுது. கண்டிப்பா திருமண தடை விலகும். திருமணத்திற்கு நீங்க சம்மதம் சொல்லிடுவீங்க, அல்லது உங்களுக்கு சரியான வரன் அமையலையா, வரன் அமைஞ்சிரும். ஸோ திடீர் திருமணம் நடைபெறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். கண்டிப்பா அந்த திருமண காரியம் கைகூடி வரும். விருச்சிக ராசியில பிறந்த உங்களுக்கு எதிர்பாராத திடீர் திருமண வாழ்க்கை ஏற்படும். அதே போல வாழ்க்கை துணையை விட்டு விலகி செல்வதற்கு வாய்ப்புண்டு. உடனே நீங்க பயந்துட வேண்டாம். ஸோ வெளிநாட்டுக்கு வேலை, இராணுவத்துல வேலை, வெளி மாநிலத்துல வேலை, சம்பள உயர்வு, ப்ரொமோஷன், இப்படிப்பட்ட எதிர்பாராத ஒரு சந்தோஷ நிகழ்வு, அதன் ரீதியாக வாழ்க்கை துணையை விட்டு சுபத்தோடு சற்று விலகி இருக்கக்கூடிய தருணமாக இது இருக்கும். ஆனா அது உங்களுக்கு நல்லதுதாங்க. கூடிய விரைவில் மீண்டும் இந்த குருவனுடைய வக்ர நிவர்த்தி அடைஞ்ச உடனே மீண்டும் ஒன்று சேர்ந்துருவீங்க. அதுல பயப்படாம நீங்க இருக்கலாம். ஸோ இதற்கடுத்து மிக முக்கியமானது தனக்காரகன் குருபகவான் 5ல vakram அடைஞ்சிருக்கும் போது, அதாவது 5க்குரியவன் 7ல vakram அடைஞ்சிருக்கும் போது கண்டிப்பா உங்களுடைய பிள்ளைகள் வழியில் சம்பாத்தியம், பணவரவு, தனவரவு உங்களுக்கு கிடைக்கும். இல்ல பிள்ளைகளை இன்னும் பெருசாகலைங்க அப்படின்னு சொல்றவங்களுக்கு உங்களுடைய பிள்ளைகளால் பெயர் புகழ் கிடைக்கும். பிள்ளைகள் வழியில சில நன்மை நடக்கும். பிள்ளைகளுக்கு திருமண வாழ்க்கை போன்ற விஷயங்கள் கிடைக்கும். பிள்ளைகள் வழியில டிகிரி பட்டம் போன்ற விஷயங்கள் வாங்குவாங்க. உங்களுடைய பிள்ளைகளுடைய காதல் கூட வெளியில தெரிய வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? இதெல்லாம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நடக்கும். அதே போல மாமன் வழி உறவுகள் மூலமாக சில அனுகூலமான விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது. டிகிரி பட்டம் போன்ற விஷயங்கள் வாங்க போறீங்க. வைத்த அரியர் சரி பண்ணுவீங்க இந்த ஒரு காலகட்டத்துல. ஸோ முதல்ல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த உடைக்கப்பட்ட கதவுகள் கண்டிப்பா எதிர்பாராத ஒரு பதவி வாய்ப்பு எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கீங்கன்னா அந்த பதவி வாய்ப்பு எதிர்பாராத தருணத்தில் கிடைக்க போகிறது. அதுவும் எதிர்பார்க்க மாட்டீங்க, இவங்களாம் நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களா அப்படின்னு நினைச்சிருக்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட நபர்கள் மூலமாக அந்த பதவி வாய்ப்பு, வேலை வாய்ப்பு, தொழிலுக்குண்டான உதவிகள் நிச்சயம் கிடைக்கும். ஸோ அதுக்குண்டான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட அந்த கதவுகள் திறக்கப்படும், உடைக்கப்படும். ஸோ பதவி, சம்பள உயர்வு, ப்ரொமோஷன், புதிய வேலை, புதிய தொழில் நிச்சயம் அமையும். அதே போல திறமைக்கேற்ற ஒரு வாய்ப்பை எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. ஒரு சினிமா, செய்தி ஊடகங்கள்ல, மற்ற ஒரு கலைத்துறையில வாய்ப்பினை எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அதுல வாய்ப்புகள் கிடைத்து உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தி ஒரு கௌரவமும் பெயர் புகழும் நீங்கள் அடைவீர்கள். அது எந்த சந்தேகமும் இல்லை. மேலும் அரசாங்க வேலை, கவர்மெண்ட் வேலைக்கு ரொம்ப நாளா முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய விருச்சிக ராசியில பிறந்த உங்களுக்கு இப்போ அரசாங்கத்திடமிருந்து நல்ல ஒரு தகவல் உங்களுக்கு வந்து சேரும். சரிங்களா? ஸோ இதற்கடுத்து முக்கியமா நான் சொல்லக்கூடியது இரண்டாம் வீடான தனுசுக்கும் இந்த குருவான அதிபதியாக இருக்கிறார். குடும்பத்துல ஏற்பட்ட குழப்பம், பிரச்சனை, தவறான நபர்களுடைய தலையீடு கண்டிப்பா களைத்தெறியப்படும். குடும்பத்தில் இருந்த துரோகிகள் கண்டிப்பா விலகுவார்கள். தவறான நபர்கள் கண்டிப்பா விலகுவாங்க. ஸோ குடும்ப ரீதியான ஒரு தன வரவு கண்டிப்பா சேமிப்பு உயரும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து அல்லது கொடுத்த பணமோ திரும்ப குடும்ப கடனுக்காக, குடும்ப தேவைக்காக வந்தே தீரும். அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. குடும்பத்துல Kulanthai bakiyam, தொட்டில் சத்தம் கண்டிப்பா கேட்கும். குடும்பத்துல வாரிசு தழைக்கும். மேலும் விருச்சிக ராசியில பிறந்த உங்களுக்கு லாப பணம் வருவதில் இருந்து தடை சிக்கல் தடையின்றி நீங்கிவிடும். பூர்வீக சொத்துக்கள் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு அதிகமா இருக்குது. வெளிநாடு வேலை, மருத்துவத்துறையில் வேலை, ஆன்மீக சம்பந்தப்பட்ட துறையில எந்த ஒரு துறையில நீங்க வேலை பார்த்துட்டு இருந்தாலும், ஸோ ஆன்மீக சம்பந்தப்பட்டு இருந்தா கண்டிப்பா அந்த துறையில லாபம் கண்டிப்பா நம்மள உங்களுக்கு உண்டு. விவசாயம், கடல்வாழ் சார்ந்த எதுவும் தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தா அல்லது கப்பல்ல நேவில ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தா கண்டிப்பா உங்களுக்கு ப்ரொமோஷன் உண்டு. அல்லது அது சம்பந்தப்பட்ட வேலைக்கு நீங்க முயற்சி பண்றீங்கன்னா அந்த முயற்சியில வெற்றி உண்டு. ஃபாரஸ்ட், கப்பல், நேவி போன்ற விஷயத்துல கண்டிப்பா வேலை வாய்ப்பு கிடைக்கும் விருச்சிக ராசியில பிறந்த உங்களுக்கு. அதே போல ரியல் எஸ்டேட் வியாபாரம், கட்டுமான சம்பந்தமான தொழில்துறைகள், ஷேர் மார்க்கெட்டு, இந்த ட்ரேடிங்கு, கமிஷன் அடிப்படையில் ஏதாவது ஒரு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் சம்பந்தமான வியாபாரங்கள், வெளிநாட்டுக்கு ஒரு பொருளை ஏற்றுமதி இறக்குமதி பண்றீங்க, அந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பா இந்த கமிஷன் அடிப்படையில் பார்க்கக்கூடிய அந்த வேலையில எதிர்பார்க்காத ஒரு மிகப்பெரிய ஒரு கான்ட்ராக்ட் ஒப்பந்தம் உங்களுக்கு கிடைக்க போகுது. பல வருடமா அந்த வருமானம் உங்களுக்கு கிடைக்கும் போது அப்படிப்பட்ட ஒரு வருடத்துக்குண்டான ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கான்ட்ராக்ட் ஒப்பந்தத்தில் நீங்க அக்ரிமெண்ட்ல கையெழுத்திட போறீங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடக்க போகுது. உங்களுக்கு வாய்ப்பு சரியா நீங்க பயன்படுத்துங்க. மேலும் உங்களுடைய விருச்சிக ராசியில சனிவனுடைய பார்வை பட்டு கொண்டிருந்தது. ஆனால் சனிவன் வக்ரமா இருக்கிறதுனால சனி பார்வை விலகிருச்சு. அதே போலதான் குரு பார்வை கொஞ்சம் தடுமாறுது. ஸோ இந்த ஒரு நேரத்துல கண்டிப்பா நீங்க கொஞ்சம் உடல் ரீதியான கவனத்தை அதிகப்படுத்திக்கணும். உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் மற்றும் மருந்துகள் எடுத்துக்கிற விஷயத்திலையும் கூடுதல் கவனம், அக்கறை கண்டிப்பான முறையில் தேவை. அதே போல வெறும் வாய் சொல்லாக அடுத்தவர்கள் கொடுக்கக்கூடிய வாக்குறுதியை நம்பி சில காரியத்துல இறங்கிட வேண்டாம். ஸோ எப்பவுமே செயல்முறை விஷயத்தை ரொம்ப ரொம்ப கையகப்படுத்தி பார்க்கறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. வெறும் வாக்குறுதியை நம்ப வேண்டாம். ஸோ மேலும் ஒரு சில விஷயத்துல எதிர்பார்க்காத தன லாபங்கள் உண்டு. அந்த தன லாபம் வாழ்க்கை துணை வழியில், மாமன் வழி உறவுகள் மூலமாக, பிள்ளைகள் மூலமாக, வருங்கால வாழ்க்கை துணையின் மூலமாக, ஆன்மீக துறையின் மூலமாக, இந்த 5 விஷயத்தின் மூலமாக தன லாபம் நிச்சயமான முறையில விருச்சிக ராசியில பிறந்த உங்களுக்கு கிடைக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்படி தனலாபம் வரும்போது அந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க, அந்த வரவை சேமிப்பா உயர்த்திங்க, ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. சரிங்களா? மேலும் இந்த நேரத்துல தட்சிணாமூர்த்தி வழிபாடு, குரு பகவானுடைய வழிபாடை தவறாம பண்ணணும். வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலை சாற்றி வணங்குவது மிகப்பெரிய நல்லது உங்களுக்கு கண்டிப்பா பண்ணித்தரும். உங்களுக்கு ஏற்படக்கூடிய சிக்கல்கள் பிரச்சனையிலிருந்து உங்களை காப்பாற்றும். ஸோ இந்த ஒரு வழிபாடுகளை தவறாம நீங்க பண்ணீங்க. ஸோ நல்லது. நாம் இன்றைய பதிவில் விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக கேட்கிறேன். பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க. மேலும் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.